காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க கோரி கோவை விமான நிலையத்தை திமுக மற்றும் கூட்டணி கட்சிகள் மறித்து தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அவர்கள் தரையில் அமர்ந்து அங்கு கோஷங்களை எழுப்பி வரும் காட்சிகளை நேரலையாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
கோவை விமான நிலையத்தை மத்திய அரசை கண்டித்து காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்காத மத்திய அரசை கண்டித்து கோவை விமான நிலையம் சர்வதேச விமான நிலையத்தை முற்றுகையிடும் போராட்டத்தை திமுகவினர் இன்று காலை முதல் நடத்தி வருகிறார்கள். இந்த போராட்டமானது தற்பொழுது இங்கே இவர்கள் திமுகவினர் யாரும் விமான நிலையத்திற்குள்ளே செல்லாத வகையிலே இங்கே காவல்துறை தடுப்புகளை ஏற்படுத்தி இருந்தார்கள். தற்பொழுது இந்த தடுப்புகளை அகற்றிவிட்டு அதனையும் தாண்டி இங்கே இருக்கக்கூடிய சாலையிலே மறியல் போராட்டம் நடத்துவதற்காக திமுகவினர் வரும் காட்சியை தான் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தற்பொழுது அவர்களை காவல்துறை தடுத்து வருகிறார்கள். காவல்துறைக்கும் திமுகவினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்படும் காட்சியை தான் தற்பொழுது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக மத்திய மாநில அரசுகளை கண்டித்து இங்கே தொடர் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஏற்கனவே தமிழக மக்கள் நீர் ஆதாரம் இல்லாமல் இங்கே கஷ்ட வறட்சியால் வாடக்கூடிய சூழ்நிலையில் எந்த விதமான ஆக்கப்பூர்வமான செயலுமே தமிழக அரசு செய்யவில்லை. இதனை கண்டித்துத்தான், தமிழக அரசை கண்டித்துத்தான் தற்பொழுது இங்கே சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதி திமுக சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர் நா. கார்த்திக் தலைமையில் நடைபெறும் இந்த போராட்டத்தில் சுமார் 500க்கும் மேற்பட்ட தொண்டர்கள் இங்கே பங்கேற்றிருக்கிறார்கள். கோவை விமான நிலையத்திற்குள்ளே யாரும் நுழைய விடாதபடி காவல்துறை தடுப்புகளை ஏற்படுத்தி இருக்கிறது. தடுப்புகளை தாண்டியும் தங்கள் எதிர்ப்பை மத்திய மாநில அரசுக்கு எதிராக பதிவு வைக்கும் விதமாகத்தான் தற்பொழுது இந்த மறியல் போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
மார்டின், இணைப்பிலே இருங்க. தொடர்ந்து போராட்டக்காரர்கள் பேசி வரும் காட்சிகளை நேரலையாக பார்க்கலாம். தொடர்ந்து செய்தியாளர் மார்டினிடம் பேசலாம். மார்டின், தற்போது இந்த போராட்டத்தினால் பயணிகள் யாரேனும் உள்ளே போவதற்கோ அல்லது வெளியே வருவதற்கோ ஏதேனும் தடை இருக்கிறதா? அங்கு போக்குவரத்து நெரிசல் ஏதேனும் ஏற்பட்டிருக்கிறதா?
திமுகவினர் நடத்தக்கூடிய இந்த மத்திய அரசை கண்டித்து சர்வதேச விமான நிலையத்தை முற்றுகையிடும் போராட்டம் திமுகவினர் நடத்தி வருகிறார்கள். இந்த போராட்டத்தால் இதுவரை சர்வதேச விமான பயணிகளுக்கோ இல்லது சாலையில சென்ற யாருக்குமே இதுவரை எந்த விதமான பாதிப்பும் ஏற்படவில்லை. மத்திய மாநில அரசுகளுக்கு தங்களின் எதிர்ப்பை பதிவு வைக்கும் விதமாக இங்கே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கிடையே மத்திய அரசு, அதாவது மத்திய அரசு தமிழக விரோத போக்கை கண்டித்து தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த இங்க இருக்கக்கூடிய தடுப்புகளை மீறிய முயன்ற திமுகவினரை காவல்துறை தடுக்கும் காட்சியை நம்மால் பார்க்க முடிந்தது. அதே நேரத்தில் இங்கே இருக்கக்கூடிய திமுக எம்எல்ஏ நா. கார்த்திக் இங்கே செய்தியாளரை சந்தித்து வருகிறார். என்ன கூறுகிறார் என்றால், அதிமுக அரசானது இரட்டை வேடம் போட்டு வருகிறது. ஏனென்றால் இன்று தமிழகம் முழுவதுமே அதிமுகவினரும் இங்கே தொடர்ச்சியாக இங்கே உண்ணாவிரத போராட்டத்தை ஆங்காங்கே அறிவித்திருக்கிறார்கள். ஆனால் இது போன்ற ஒரு உண்ணாவிரதம் என்பது இங்கே இருப்பதால் எந்த விதமான பயனும் ஏற்பட போவதில்லை. ஏனென்றால் மத்திய அரசாங்கம் தான் இங்கே இருக்கக்கூடிய தமிழக அரசை ஆட்டுவிக்கிறது. எனவே இங்கே இருக்கக்கூடிய தமிழக அரசு உடனடியாக காவிரி மேலாண்மை வாரியத்தை அமைப்பதற்காக உடனடியாக அங்கே அழுத்தத்தை மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும். எனவே இது போன்ற ஒரு இரட்டை நிலைப்பாடு, இரட்டை வேடத்தை போட்டுக் கொண்டிருக்கிறது தமிழக அதிமுக அரசு. எனவே இது முழுக்க முழுக்க தமிழக மக்களை நலனிலே கொஞ்சம் கூட அக்கறை இல்லாமல் தான் இது போன்ற ஒரு உண்ணாவிரத்தை அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். ஆனால் தன்னிச்சையாக இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு விவசாய அமைப்புகள், மாணவர் அமைப்புகள், அனைத்து எதிர்கட்சிகளுமே தொடர்ச்சியாக மத்திய மாநில அரசுகளை கண்டித்து இங்கே போராட்டம் எழுப்பக்கூடிய சூழலிலே இதனை கண்துடைப்பாக காட்டும் விதமாகத்தான் இது போன்ற ஒரு போராட்டத்தை, உண்ணாவிரதத்தை அதிமுக அரசு அறிவித்திருக்கிறது என்று தெரிவித்திருக்கிறார். தற்பொழுது இங்கே இருக்கக்கூடிய திமுகவினர் இங்கே சாலையிலே சென்று மறியல் செய்யும் போராட்டத்தில் ஈடுபட தொடங்கி இருக்கிறார்கள். அவர்களை காவல்துறை தடுக்கும் காட்சியை தான் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இங்கே இருக்கக்கூடிய காவல்துறையினர் இங்கே தமிழக அரசுக்கு எதிராக கோஷங்கள் இட்ட காரணத்தால் இங்கே அவர்களை தடுக்கும் காட்சியை நம்மால் காண முடிகிறது. இங்கே இருக்கக்கூடிய காவல்துறையினருக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய திமுகவினருக்கும் இடையே கைகலப்பு ஏற்படும் காட்சியை நேரிலே நம்மால் காண முடிகிறது. இங்கே இருக்கக்கூடிய திமுகவினர் அதிமுகவுக்கு எதிராக கோஷமிட்டதை கண்டித்து இங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அதிமுக அரசை ஆதரிக்கும் விதமாக இங்கே அவர்களுக்காக இங்கே செயல்படும் காட்சியை நம்மால் காண முடிகிறது. ஏனென்றால் இங்கே இருக்கக்கூடிய தமிழக மக்களின் நலனிலே கொஞ்சம் கூட அக்கறை இல்லாத அதிமுக அரசை கண்டித்து கடுமையான கண்டன கோஷங்களை திமுக எழுப்பி வருகிறது. தற்பொழுது இருதரப்பினிடையே கடுமையான தள்ளுமுள்ளு நடக்கும் காட்சியை நம்மால் காண முடிகிறது.
மார்ட்டின், தொடர்ந்து இணைப்பிலே இருங்க. தற்போது போராட்டத்தில் இறங்கியுள்ள திமுகவினர் மற்றும் அதன் கூட்டணி கட்சியினர் தற்போது கைது செய்யப்பட்டு வருகிறார்கள். அதன் நேரடி காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தற்போது கோவை விமான நிலையத்தில் திமுகவினர் மற்றும் அதன் கூட்டணி கட்சியினர் காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க கோரி போராட்டம் நடத்தி வருகிறார்கள். அவர்கள் போலீசாரின் தடுப்புகளையும் மீறி உள்ளே செல்ல முயல்வதால் போலீசாருக்கும் திமுகவினருக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டு வருகிறது. அதன் நேரடி காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
தொடர்ந்து செய்தியாளர் மார்ட்டினிடம் பேசலாம். மார்ட்டின், தற்போது அங்க என்ன சூழல் நிலவி வருது?
இங்கே சட்டம் ஒழுங்கு இணை ஆணையர் லட்சுமி இங்கே இருக்கிறார். இங்கே இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் திமுக சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திக் அவரிடம் சென்று எதற்காக இது போன்ற ஒரு அராஜக செயலிலே காவல்துறை ஈடுபடுகிறது என்று கேள்வி எழுப்பினார். இதற்கிடையே அங்கு இருக்கக்கூடிய திமுக தொண்டர்களும் காவல்துறை அராஜகத்தை கண்டித்தும் இங்கே கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். அதே போல அதிமுக அரசுக்கு எதிராக கண்டன கோஷமிட்டதால் தான் இங்கே இது போன்ற காவல்துறை செயல்பாடு இருந்தது என்று திமுக சட்டமன்ற உறுப்பினர் நா. கார்த்திக் தெரிவித்திருக்கிறார். தற்பொழுது இங்கே இருக்கக்கூடிய டெபுட்டி கமிஷனர் லட்சுமியிடம் இங்கே இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் நா. கார்த்திக் பேச்சுவார்த்தை நடத்தும் காட்சியை தான் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழக காவல்துறையின் செயல்பாடு என்பது மிகவும் கடுமையாக கண்டிக்கத்தக்கது என்று அவர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகிறார்.
மார்ட்டின், தொடர்ந்து இணைப்பிலே காத்திருங்க.
இதற்கிடையே திருச்சியில் காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி திமுகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது பற்றிய மேலும் தகவல்களை தருகிறார் நமது செய்தியாளர் வினிதா. வினிதா, திருச்சியில் யார் தலைமையில் போராட்டம் நடைபெற்று வருகிறது? எவ்வளவு பேர் இந்த போராட்டத்தில் பங்கேற்றிருக்கிறார்கள்? விரிவான தகவல் சொல்லுங்க.
நிச்சயமாக, அதாவது காவேரி மேலாண்மை வாரியம் அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி தொடர் போராட்டமானது திருச்சியில் நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. மூன்றாவது நாளாக இன்று சாலை மறியலில் திமுக மற்றும் அனைத்து கட்சியினர் ஈடுபட்டுக் கொண்டு வருகிறார்கள். தற்போது மத்திய பேருந்து நிலையத்தில் இந்த போராட்டமானது நடைபெறுகிறது. கடந்த 3 நாட்களாக சுமார் திருச்சி மாவட்டத்தில் 40 இடங்களில் இந்த சாலை மறியல் போராட்டமானது நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. தற்போது முன்னாள் அமைச்சர் KN Nehru அவர்களின் தலைமையில் அனைத்து கட்சியினர், காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் உள்ள கட்சிகள் அனைவரும் இணைந்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டு வருகிறார்கள். அதாவது டெல்டா பகுதியில முக்கியமானது திருச்சி மாவட்டம். திருச்சி மாவட்டத்தில் இந்த காவேரி மேலாண்மை வாரியம் அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையானது வலுத்து வருகிறது. அதாவது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான போராட்டத்தை இங்குள்ள அமைப்பினரும் சரி மற்ற கட்சியினரும் சரி தொடர்ந்து முன்னெடுத்து சென்று வருகிறார்கள். அந்த நிலையில் தான் தற்போது மத்திய பேருந்து நிலையத்தில் திமுக தலைமையில் இந்த போராட்டமானது நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. இதில் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் இந்த பகுதியில் அதிக அளவுல காவல்துறையினரும் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். போக்குவரத்தானது பாதிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இந்த போராட்டத்தில் அனைவரும், பெண்கள், குழந்தைகள் என்று அனைவரும் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள்.
வினிதா, சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வரதா சொல்லியிருந்தீங்க. அதாவது தமிழகம் முழுவதுமே போராட்டத்தில் ஈடுபட்டு வருபவர்களுடைய காவல்துறையினர் அவர்களை கைது செய்யும் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகிறார்கள். திருச்சியை பொறுத்தவரை என்ன நிலவரம் வினிதா?
திருச்சியிலும் பாத்தீங்க அப்படின்னா அந்த சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபடுபவர்களை காவல்துறையினர் கைது செய்துதான் வருகிறார்கள். கடந்த 2 நாட்களாக திருச்சியில் நடைபெற்ற இந்த சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் நூற்றுக்கணக்கானவர் கைது செய்யப்பட்டு மாலையில் விடுவிக்கப்பட்டு வருகிறார்கள். அதே போன்றுதான் தற்போது இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருபவர்கள் இன்னும் சற்று நேரத்தில் காவல்துறையினர் கைது செய்யும் நோக்கத்தோடு தான் இங்கு காவல்துறை வாகனங்களும் சரி காவல்துறையினரும் அதிக அளவில் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். மேலும் இந்த போராட்டத்தை உடனடியாக நிறுத்திக் கொள்ளுமாறு காவல்துறையினர் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். தொடர் போராட்டத்தில் ஈடுபடுபவர்களை காவல்துறையினர் ஒடுக்கும் நோக்கத்தோடே செயல்படுவதாக குற்றச்சாட்டானது எழுந்திருக்கிறது. அது தமிழர்களுக்காக, தமிழக விவசாயிகளுக்காக, தமிழக மக்களுக்காக தொடரும் இந்த போராட்டமானது முடித்துக் கொள்வதற்காக காவல்துறையினர் இவ்வளவு வேகமாக செயல்படுவது கண்டிக்கத்தக்கது என்று அனைவரும் குற்றம் சாட்டி வருகிறார்கள். தொடர் போராட்டமானது தற்போது நடைபெற்றுக் கொண்டு வருகிறது.
வினிதா, 500க்கும் மேற்பட்டவர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வரதா சொல்லியிருந்தீங்க. இதனால போக்குவரத்து பாதிப்பு ஏதேனும் ஏற்பட்டிருக்கிறதா?
திருச்சியிலே வந்து முக்கிய பகுதியான மத்திய பேருந்து நிலையம், இந்த நிலையத்தில் தான் வந்து வெளியூரிலிருந்து வரும் பேருந்துகளும் சரி, பக்கத்தில் நகரத்துக்குள் செல்லும் பேருந்துகளும் சரி, இங்குதான் வந்து அதிக அளவில் இருக்கும். இந்த பேருந்து நிலையத்தில், மத்திய பேருந்து நிலையத்தில் தான் தற்போது இந்த சாலை மறியல் போராட்டமானது நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. இந்த போராட்டத்தில் 500க்கும் மேற்பட்டோர் வந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் இங்கு போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டிருக்கு. மேலும் வந்து பொதுமக்களுக்கு இடையூறு வராத வகையில வந்து ஒரு பக்கத்தில் வந்து சாலையானது போக்குவரத்து வசதி செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் பொதுமக்களே வந்து அதிக அளவுல இந்த போராட்டத்துல வந்து பங்கேற்றிருக்காங்க. இந்த இன்னைக்கு வந்து கடையடைப்பு போராட்டமானதும் இருக்கு. ஆனா கடைகளுக்கு வெளியில இருக்கும் வணிகர்களும் வந்து தொடர்ந்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதாவது மக்களுக்காக போராடும் இந்த போராட்டத்தில் பங்கு கொள்வது மகிழ்ச்சி என்று தெரிவித்து தானாகவே முன் வந்து வணிகர்களும் சரி பொதுமக்களும் சரி கட்சியினருடன் இணைந்து இந்த போராட்டத்தில் தற்போது ஈடுபட்டு வருகிறார்கள்.
வினிதா, நீங்க தொடர்ந்து இணைப்பில் இருங்க. சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நேரடி காட்சிகளை பார்க்கலாம்.
காவேரி எங்கள் உரிமை, காவேரி எங்கள் உரிமை. மாட்டோம் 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 மாட்டோம், விட்டு கொடுக்க மாட்டோம் மாட்டோம். மீட்போம் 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 மீட்போம், காவேரியை மீட்போம் மீட்போம். அனுமதியோ எடப்பாடி துரோகத்தை, மோடி அரசின் துரோகத்தை அனுமதியோ அனுமதியோ.
மோடி அரசே மோசடி அரசே, மோடி அரசே மோசடி அரசே, எடப்பாடி அரசே எடுபடி அரசே, அமைத்திடு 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 அமைத்திடு, காவேரி மேலாண்மை வாரியத்தை அமைத்திடு, காவேரி மேலாண்மை வாரியத்தை அமைத்திடு. மோடி அரசே மோசடி அரசே, எடப்பாடி அரசே எடுபடி அரசே, வஞ்சிக்காதே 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 வஞ்சிக்காதே, தமிழக விவசாயிகளை வஞ்சிக்காதே, தமிழக விவசாயிகளை வஞ்சிக்காதே. மோடி அரசே மோசடி அரசே, எடப்பாடி அரசே எடுபடி அரசே, வயிற்றில் அடிக்காதே வயிற்றில் அடிக்காதே, வயிற்றில் அடிக்காதே வயிற்றில் அடிக்காதே, தமிழக விவசாயிகள் வயிற்றில் அடிக்காதே, தமிழக விவசாயிகள் வயிற்றில் அடிக்காதே.
காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி மூன்றாவது நாளாக திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது பற்றிய நேரடி தகவல்களை திருச்சியிலிருந்து நமது செய்தியாளர் வினிதா தந்து கொண்டிருக்கிறார். தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன்னதாக
காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்காத மத்திய அரசை கண்டித்து மதுராந்தகத்தில் திமுகவினர் நடத்திய ரயில் மறியல் போராட்டத்தால் பரபரப்பு ஏற்பட்டது. சென்னையிலிருந்து குருவாயூர் செல்லும் விரைவு ரயிலை மறித்து போராட்டத்தில் ஈடுபட்ட திமுகவினர் அனைவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதுகுறித்து செய்தியாளர் இளங்கோ தரும் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். இளங்கோ, அங்கு நடைபெற்று வந்த போராட்டங்கள் குறித்து விரிவான தகவல்களை பதிவு செய்யுங்க.
காஞ்சிபுரம் மாவட்டம் மதுராந்தகம் தொகுதியில் இன்று திமுகவினர் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மதுராந்தகம் திமுக சட்டமன்ற உறுப்பினர் புகழேந்தி தலைமையில் மதுராந்தகம் ரயில் நிலையத்தில் சுமார் 500 பேர் சென்னையில் இருந்து குருவாயூர் சென்ற விரைவு ரயிலை மறித்து இந்த சுமார் ஒரு மணி நேரம் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்புறம் இவர்கள் அனைவரையும் போலீசார் கைது செய்துள்ளனர். இன்று நடைபெற்ற இந்த மறியல் போராட்டத்தில் திமுக மட்டுமே கலந்து கொண்டனர்.
தற்போது அங்கு ரயில்கள் ஏதேனும் தாமதப்படுத்தப்பட்டிருக்கிறதா அல்லது அந்த மார்க்கத்தில் செல்லும் ரயில்கள்லாம் நிறுத்தப்பட்டிருக்கிறதா?
இன்று வரக்கூடிய அனைத்து ரயில்களும் சுமார் ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் அனைத்து ரயில்களும் தாமதமாக வருகின்றன. இதற்கு காரணம் ஆங்காங்கே ஏற்பட்டுள்ள ரயில் மறியல் போராட்டத்தால் அனைத்து ரயில்களும் குறிப்பிட்ட நேரத்தில் வரவில்லை.
இந்த மார்க்கமாக வரக்கூடிய இந்த ரயில்கள் எல்லாம் தற்போது எங்கெங்கெல்லாம் நிறுத்தப்பட்டிருக்கு?
இதுபோல இந்த இடம் பொறுத்தவரையில் திருச்சி, விழுப்புரம், மதுராந்தகம், செங்கல்பட்டு அப்படி இருக்கிறது. ஒரு சில ரயில்கள் மட்டும் தாமதமாக வருகிறது. ஆர்ப்பாட்டத்தின் போது வர ரயிலை மட்டும் தாமதத்துக்கு காரணம்.
தற்போது அந்த போராட்டக்காரர்கள்லாம் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து மீண்டும் அந்த மார்க்கத்தில் எப்போது ரயில் போக்குவரத்து தொடங்கப்பட இருக்கிறது?
இப்போது ரயில் தொடங்கப்பட்டுள்ளது. இதுவரை எந்த பிரச்சனையும் இல்லாமல் அனைத்து ரயில்களும் சென்றுள்ளன. விரைவு ரயில் நிற்காது. விரைவு ரயிலை இங்க என்ன சொன்னா, இங்க வந்து குருவாயூர் ரயில் வந்து எப்ப நிற்காது, அதை வந்து மறித்தாங்க. இதனால இந்த இடத்துல வந்து பரபரப்பு ஏற்பட்டது. ஏன்னா சிக்னலும் கொடுத்துட்டாங்க. சிக்னல் கொடுத்ததுக்கு அப்புறம் ரயில் மறிக்கிறதுக்கு திமுக துவங்கி நின்றுட்டாங்க. ரயில் நின்னதுனால ஒரு சில நேரம் இங்க வந்து பதட்ட நிலை ஏற்படுது.
தகவல்களுக்கு நன்றி. காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்காத மத்திய அரசை கண்டித்து மதுராந்தகத்தில் திமுகவினர் நடத்திய ரயில் மறியல் போராட்டத்தால் பரபரப்பு ஏற்பட்டது.
ரைட்.
இதைத் தொடர்ந்து சென்னையிலிருந்து குருவாயூர் செல்லும் விரைவு ரயிலை மறித்து போராட்டத்தில் ஈடுபட்ட திமுகவினர் அனைவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள்.